ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராமேஸ்வரத்தை பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரம் கோவில் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். இந்த சிவலிங்கம் சீதை மற்றும் ஸ்ரீராமரால் ஆகியோரால் உருவாக்கப்பட்ட பூஜை செய்யப்பட்டது. இத்தலத்திற்கு ஸ்ரீராமர் பெயரால் ராமேஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது.
ராமேஸ்வரத்திலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இலங்கை செல்ல ஸ்ரீராமர் மற்றும் வானர சேனைகள் நளன் மற்றும் நீலன் உதவியுடன் ஐந்து நாட்களில் கடல் கற்களால் பாலத்தை அமைத்த இடம் இது. இங்கிருந்து இலங்கைக்கு கடல் வழியாக வெறும் பதினெட்டு கிலோ தூரமே உள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலின் மூன்றாம் பிரகாரத்தில் ஆயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு தூண்கள் உள்ளன. இந்த பிரகாரம் உலகிலேயே மிக நீளமான கோவில் பிரகாரம் என்று புகழப்படுகிறது. இதன் அளவு நீளம் சுமார் அறுநூத்தி தொண்ணூறு அடி, அகலம் சுமார் நானூற்றி முப்பத்தஞ்சு அடி, உயரம் சுமார் இருபத்தி ரெண்டரை அடி அல்லது முப்பது அடி உயரம் வரை இருக்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.